ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அரசியல் படலத்துல ஏழாவது பாட்டு பார்க்க போறோம். நேமி மால்வரை மதிலாக நீள்புற பாம மாகடல் கிடங்காக பல்மணி வாம மாளிகை மலையாக மன்னர்க்கு பூமியும் அயோத்தி மாநகரம் போலுமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நேமி மால்வரை மதிலாக, ஆஹ் சக்கரவாளம் என்னும் பெரு பெயருடைய உலகை சூழ்ந்திருக்கும் பெருமலையா மலையே மதிலாகவும். இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது நேமி அப்படிங்கிற சொல் ஆஹ் தேர் சக்கரத்தை குறிக்கும், ஆக்ஞா சக்கரத்தை குறிக்கும், அப்புறம் சக்கரவாள மலை, சக்கரவாக பறவை, பூமி, கடல், மோதிரம், விஷ்ணுவையே குறிக்கும். ஏன்னா விஷ்ணுவும் சக்கராயுதத்தை ஏந்திருப்பார்ல. அதை தவிர அர்ஹான் அப்படின்னு சமண தீர்த்தங்காரர்கள்ல ஒருவரை குறிக்கும். இந்த மாதிரி நிறைய அர்த்தம் ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது இப்ப சமீபத்துல கூட ஆஹ் நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாட்டுல தசரதனுடைய சிறப்பு பார்க்கிற பாட்டுல ஆதிமதியும் அருளும் அரணும் அமைவும் ஏதில் மிடல் வீரரும் வீரமும் ஈகையும் எண்ணில் யாவும் நீதி நிலையும் இவை நேமியினோருக்கு நின்ற பாதி முழுதும் இவர் இவர்க்கே பணி கேட்ப மன்னோ அப்படிங்கிற பாட்டுல நேமியினோர்க்கு அப்படின்னு மற்ற அரசர்கள், ஏன்னா சக்கரவர்த்திகள், அந்த ஆக்ஞா சக்கரத்தை செலுத்துபவர்கள் அப்படிங்கிற நேமியினோருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க நேமி மால் வரை, மால்னா இந்த இடத்துல மால்னா பெருமை, திருமாலுக்கு சொல்லும் போதே நான் சொல்லியிருக்கேன், மால்னா பெருமை, அப்புறம் மயக்கம், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் வரும் அப்படின்னு. இந்த இடத்துல மால்ங்கிறது மயக்கத்தை தான் குறிக்குது. அதாவது சக்கரவாளம் மாதிரி ஒரு பெரிய உலகை சூழ்ந்திருக்கும் பெரிய மலை, மயக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அப்படியே பிரமிக்க வைக்கக்கூடிய மலை அப்படிங்கிறதுனால நேமி மால்வரை அப்படின்னு சொல்றாரு. நம்ம இதே எப்பேற்பட்ட மதில் அப்படின்னு நம்ம இதே உதாரணம் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். மதிலுக்கும் அகழிக்கும் பார்க்கும்போது அன்னமா மதிலுக்கு, அதாவது நூத்தி ஆறாவது பாட்டுல அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்த அக அகழி பொன்விலை மகளிர் மனம் என கீழ்போய் புன்கவி என தெளிவு இன்றி கன்னியர் அல்குல் தடம் என யார்க்கும் படிவு அருங் காப்பினதாகி நல்நெறி விளக்கும் பொறியென எரியும் கராத்தது நவிலலுற்றது நாம் அப்படிங்கிற பாட்டுல அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி. அந்த அகழியை பத்தி வர்ற வர்ணனையில கம்பர் ஏற்கனவே என்ன சொல்லியிருப்பாரு? அதாவது எப்படி சக்கரவாள மலை மலையை சுற்றி பெரிய அலைகடல் மாதிரி இருக்கோ அது மாதிரி அந்த மதில சுற்றி இருக்கக்கூடிய அகழி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த மாதிரிதான் இங்கேயும் சொல்றாரு. நீழ்புற பாம மாபுறக்கடல் கிடங்காக, நீண்ட பரப்பையுடைய பெரும் புறக்கடல் என்னும் பெயரையுடைய கடலே அகழியாகவும். இந்த இடத்துல பாமம் அப்படின்னா அது வந்து பரப்பு, நிலப்பரப்பையும் குறிக்கும், அதே மாதிரி ஒரு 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 ஒளி ஒளியையும் குறிக்கும். ரொம்ப இந்த லஸ்டர் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பிரகாசிக்கக்கூடிய ஒளி, அதையும் குறிக்கும். இந்த இடத்துல நீண்ட நெடிய பரப்பு, நிலப்பரப்பை தான் குறிக்குது. நீள்புற பாம மா புறக்கடல் கிடங்காக, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கிடங்குங்கிறது அகழியை குறிக்கும். அதனால இந்த இடத்துல ரொம்ப பெரிய கடலே அகழியாகவும், மலை பல் மணி வாமம் மாளிகையாக, மலைகள் யாவும் பலவகை மணிகள் நிறைந்த அழகான மாளிகைகளாகவும் இருந்தது. இந்த இடத்துல வாமம் அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது அழகு, ஒளி, இடப்பக்கம், அநியாயம், எதிரிடை அதாவது அப்போசிஷன், தீமை. அப்புறம் சைவத்திலேயே அகப்புறச்சமயம்னு ஆறு இருக்கு, அதுல ஒண்ணு வாமம்னு இருக்கு. ஒரு பாம்பு வகை இருக்கு, பெண்களின் முலை, அப்புறம் செல்வம், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இதுல இந்த இடத்துல வாமம்ங்கிறது அழகை குறிக்கும். அதாவது ரகுவம்சத்துல காளிதாசர் வந்து வாமஸ்வரூபமுடையோய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதனால இந்த இடத்துல வாமம்ங்கிறது அழகை குறிக்கும். பொதுவாவே வாமனன் அப்படின்னு சொன்னா அந்த குள்ள குள்ளனாக இருந்து அவதா அவதரித்த விஷ்ணு குறிக்கும் வாமனன்னு சொன்னா. ஆனா வாமதேவன் அப்படின்னு சொன்னா அது சிவனை குறிக்கும். ஏன்னா ஆஹ் இது பஞ்சலிங்கம், அது பஞ்சமுகம் கொண்ட இதுக்கு வந்து இப்ப சிவனுக்கு சொல்லுவோம்ல சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் ஈசானம் அப்படின்னு. அந்த அஞ்சு முகத்துல ஒரு முகமான வாமதேவத்தை குறிக்கிறதுனால வாமதேவன் அப்படின்னா அது சிவனை குறிக்கும். இப்ப நம்ம இந்த கம்பராமாயண பாட்டு பார்க்கலாம். அதாவது இந்த இடத்துல ரொம்ப எப்பேற்பட்ட, அதாவது மலைகள், அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன மலைகள் எல்லாம் மாளிகைகளாக மின்னுது இருக்கு, மணிகள் பொருந்திய அழகுடைய மாளிகைகளாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பூமியும் அயோத்தி மாநகரம் போலும், நிலம் முழுவதுமே அப்பேரரசனது தலைநகரமாகிய அயோத்தி போன்று இருக்கிறது அப்படின்னு. அப்போ இங்க வந்து நம்ம இந்த காலத்துல சொல்றோம்ல, ரூரல் அர்பன் டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்கு, கிராமப்புறங்கள்லாம் சரியா வளரல, ஆனா நகரப்புறங்கள் மட்டும் ஒரு பக்கமா வளர்ந்துருக்கு, இன்னொரு பக்கம் வளரவே இல்லைன்னு. அப்படி இல்லாம தசரதனுடைய ஆட்சியில இங்க என்ன சொல்றாரு, பூமி பூராவே அயோத்தி மாநகரம் மாதிரி தான் அவர் ஆட்சி செலுத்தினாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம்.
முதல் விஷயம், உலகம் பூராவுமே அயோத்தின்னா அப்ப தசரதனுடைய செங்கோல் செலுத்தும் தன்மை வந்து உலகம் பூரா பரவி இருக்கு, அப்பேற்பட்ட ஒரு ஒரு திறமை வாய்ந்தவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்னு, இந்த சக்கரவாளகிரி அந்த ஓமை சொல்றாருல, அதாவது எப்படி சக்கரவாளகிரி அந்த மலையை சுற்றி இந்த அகழி இருக்கோ அது மாதிரி இருக்கு, இங்க பாக்குறதுக்கு இந்த அகழி, இந்த நகரத்துல இருக்கக்கூடிய அகழி அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாருல, அது வந்து இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அயோத்தி நகரை பத்தி வர்ணிக்க கூடிய இடத்துலயே சொல்லியிருக்கேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது அயோத்தி தான் சென்டர் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தமும் வச்சுக்கலாம். ஏன்னா அயோத்தி எல்லாத்துக்குமே ஹேப்பனிங் பிளேஸ் நம்ம ஏற்கனவே ஒரு பார்த்திருக்கோம்ல, அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு. இப்போ இந்த இடத்துல அயோத்தி வந்து ஏற்கனவே நம்ம அந்த அயோத்தி அப்படிங்கிற சொல்லே நான் சொல்லியிருக்கேன், அதாவது அ யுத்தம், அதுதான் அயோத்தி. அதாவது யாராலும் ஆஹ் போரிட்டு வெல்ல முடியாத ஒரு ஊர் அப்படின்னு அர்த்தம். அப்ப இங்க அயோத்தின்னா அந்த நகரம் மட்டும் அயோத்தி இல்ல, அவன் ஆட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய இந்த உலகமே அயோத்தி தான் அப்படின்னு சொன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? யாராலையுமே அவனை தசரதனை ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் கருத்து. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன். நேமி மால்வரை மதிலாக நீள்புற பாம மாகடல் கிடங்காக பல்மணி வாம மாளிகை மலையாக மன்னருக்கு பூமியும் அயோத்தி மாநகரம் போலுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.